அன்னைக்கு தான் அவர் அரசியல்வாதியாக பார்க்கப்படுவார். அது வரைக்கும் அவர் நடிகர் தான். இவங்களை பாதி பேர் அந்த உதவியே வாங்கலை. இது ஒரு தொடக்கம். 26 தான் எங்கள் இலக்கு அப்படின்னாருன்னா அவருக்கு டைம் இருக்கு. அந்த கதவை சாத்த போனவரை விரட்டி விரட்டி அடிச்சார். இப்போ பதவி, அந்த மன்ற பதவிகள் இருக்கிற எல்லாரும் காசு இருந்ததுன்னா ஓகே. மேற்பார்வையாளராக வந்தவர் இன்னைக்கு ரசிகர் மன்றத்துக்கு தலைவராக மாறிட்டாரு. இதுதான் நடக்கும் விஜய்க்கும்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
விஜய் இனிதே அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கிறாரா? ஏன்னா தென் மாவட்டங்களில் போய் அவர் பயங்கரமா அப்படிதான் தோணுது.
அப்படியா? சரி.
ஏன்னா உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு இல்லையா, ஒரு மூத்த பத்திரிகையாளரா தென் மாவட்டங்களை சூஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அதே மாதிரியான ஒரு பேரிடரான ஒரு இழப்பும் இங்கேயும் நடந்திருக்கு. இங்க அது அந்த அளவுக்கு கவனம் செலுத்தாம தென் மாவட்டங்கள் மேல வந்து அவர் கவனம் செலுத்தி இருக்காரு. எதுக்காக அன்றது உங்க
அது என்ன அப்படின்னா, இது வந்து இந்த மாவட்டமா அந்த மாவட்டமா அப்படின்றத தாண்டி வரலாறு காணாத அதிகப்படியான மழை பொழிவு வந்து தென் மாவட்டங்களில் முதல் முறையாக நடந்திருக்கு. தென் மாவட்ட மக்கள் வந்து மழையை ரொம்ப விரும்புவாங்க. மழை வந்தால் ரொம்ப ஹாப்பி அவங்களுக்கு. ஆனால் அந்த மழை வந்து பெஞ்ச உடனே இமீடியட்டாக உடனே ஆற்றுல போய் கலந்துரும், கடலில் போய் கலந்துரும். அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. விவசாயம் அதிகமாக சார்ந்திருக்கிற இடம் அது. அங்கே வந்து விவசாயிகளுக்கு மழை வந்தால் தானே கரெக்டு, குளங்கள் ரொம்பிடும் எல்லாம். ஏன்னா நம்ம சென்னை மாதிரி சென்னையோ செங்கல்பட்டோ திருவள்ளூரோ காஞ்சிபுரம்னா இங்கே வந்து கட்டடங்களும் தொழிற்சாலைகளும் ஜாஸ்தியாகிடுச்சு. மண் தரையே பார்க்க முடியாது. ஆனால் இங்கே மழை வந்தால் பயப்படுவான் எல்லாரும். ஐயோ மழை வந்தால் தண்ணி நிற்குமே, ஓடாதே, நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுவோம் பயப்படுவாங்க. தென் மாவட்ட மக்கள் அப்படி இல்லை. முதல் முறையாக வரலாறு காணாத மழை அவர்களே பயந்துட்டாங்க. என்னடா இது வம்பா போச்சு, ஏரிகள் உடஞ்சிருச்சு, ஆறு வந்து உள்ள ஊருக்குள்ளேயே வந்த மாதிரி ஆயிடுச்சு, மக்களே போக முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலை. இதை தாண்டி வந்து அவர் அதை வந்து அங்கே போயிருக்கார் அப்படின்றது வந்து வரவேற்கத்தக்க விஷயம், பாராட்டணும் அந்த விஷயத்தில். ஆனால் இது மட்டுமே அவருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் பயணத்தை தொடங்கிட்டார். ஆனால் அரசியல் பயணமெல்லாம் எனக்கு தெரியல. அரசியலுக்கான முன்னெடுப்புன்றது அவர் எப்போ நேரடியாக வந்து களத்தில் வந்து நின்று நான் அரசியல்வாதி தான் அப்படின்னு வேட்டியை மடித்து கட்டி இறங்கி வராரோ அன்னைக்கு தான் அவர் அரசியல்வாதியாக பார்க்கப்படுவார். அது வரைக்கும் அவர் நடிகர் தான். ஏன் திரும்ப திரும்ப அவர் நடிகர்னு சொல்ல வரேன்னா, அங்கே வந்த மக்களும் அதைத்தான் பிரதிபலிச்சாங்க. அவர்கிட்ட உதவி வாங்க வந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களை பாதி பேர் அந்த உதவியே வாங்கலை. விஜய் அவர்களை பார்த்துட்டா போதும், அவரை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து செல்ஃபி எடுத்துட்டா போதும், அவர் பக்கத்தில் நின்று நம்ம ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டா போதும், அவர் தொட்டு பார்த்துட்டா போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் அங்கே பார்க்க முடிஞ்சுது. இது வந்து அந்த நிர்வாகிகளுடைய குளறுபடின்னு நினைக்கிறேன் நான். அப்போ என்ன இதன் மூலமாக நமக்கு வெளிச்சத்துக்கு வருதுன்னா, உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களாக அவர்கள் இல்லை. இருந்திருந்தால் கொடுக்குற உதவின்றது பெருசாக இருந்திருக்கும். ஏன்னா வீடுகளுக்குள்ளே தண்ணி போய் வீடே அழிஞ்சு போயிருந்ததுன்னா எந்த உதவி கிடைச்சாலும் பெருசாக இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு பல கிராமங்களில் அங்கே வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போக்குவரத்து அங்கே வந்து சீரடைஞ்சிருக்கு. அந்த மழை நேரங்கள்லாம் ஊருக்குள்ளே ஹெலிகாப்டர் கூட போக முடியல. மேலேருந்து பொட்டலம் சாப்பாடு பொட்டலம் போடுறது கூட வழி இல்லாமல் சுற்றி ஒரே மரங்களாக இருந்திருக்கு. எந்த கிராமத்தில் என்ன இருக்குது, யார் இருக்கிறாங்க இல்லைன்னு தெரியல, கரண்ட்டு கிடையாது. இவ்வளோ பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் நிஜமாகவே இவர் உதவி செய்ய போயிருந்தார்னா, தூத்துக்குடி தான் அதிகமாக பாதிப்பு, நெல்லையை விட தூத்துக்குடியில் தான் ரொம்ப அதிக பாதிப்பு. இவர் தூத்துக்குடி கவனமே செலுத்தலை, நெல்லையில் போய் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கப்பட்ட இடத்துல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்துட்டு உதவி வேணுமா வேணாமா இவரே மண்டை மண்டையை ஆட்டிக்கிட்டாரு.
ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் மாதிரி தான் தோணுது. எப்படியோ ஆக மொத்தம் இதை நம்ம கொச்சைப்படுத்தலை, ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்துருக்காரு, ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இது ஒரு தொடக்கம். இவருடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு இது பயன் தருமா அப்படின்னா அவங்க நினைக்கிறாங்க பயன் தரும்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப தூரம் பயணம் பண்ணணும் அவர். இந்த ஒரு பயணம் மட்டும் இதுதான் தொடக்கம், ஆரம்பிச்சிருக்காரு. பார்க்கலாம். ஏன்னா இன்னும் சில மாதங்களில் அவர் வந்து பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கணும். ஒருவேளை அரசியல் காலம் இருந்துச்சுன்னா, இல்லை 26 தான் எங்கள் இலக்கு அப்படின்னாருன்னா அவருக்கு டைம் இருக்குது. சரி, என்ன நடக்கும்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா படங்கள் எதுவும் பெருசாக அவர் வந்து அடுத்தது புக் பண்ண மாதிரி தெரியல எனக்கு. இந்த இப்போ போயிட்டுருக்கிற ஒரு படம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் களம் காண்றதுக்கான ஒரு ஆயத்த முன்னேற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்காரு. கூட இருக்கிற நபர்களுடைய சூழலை பொறுத்து தான் அவருக்கான அடுத்த கட்ட நகர்வு தெரிய வரும். வெயிட் பண்ணுவோம்.
இந்த ப்ரோக்ராமில் தெய்வத்தை விட பூசாரியோட ஓவர் ஆக்ஷன் தான் அதிகமாக தெரிஞ்சிருச்சு. யாரையும் சொல்கிறேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் சிரிச்சிட்டேன் நான்.
அவரை பற்றியே நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது என்னென்னா உண்மையிலேயே வந்து நம்ம விஜய் என்கிற அந்த விஜயினுடைய அந்த மக்கள் இயக்கம், அதோட தலைவராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், அதுதான் நீங்கள் பேர் சொல்லாமல் சொல்கிறீங்க, நான் பேரே சொல்லிடுறேன். நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும், இங்கேன்னு இல்லைங்க, எல்லா இடங்கள்லையுமே கடவுளே வரம் கொடுத்துட்டா கூட பூசாரி நின்றுக்கிட்டு வந்து அதை நீங்கள் வரம் கொடுக்குற விஷயத்தில் இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, கொடுக்கலாமா வேணாமா. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குது, ஆனால் இது என் கையில் வரணும்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணாதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அங்கேயும் பார்த்துருக்கலாம் நீங்கள், விஜய் வந்து திடீர்னு தடுமாறினார், விஜய் வந்து சறுக்கினார், விழப்போனார், விழுந்தார் இப்படின்னு பல டைட்டிலில் போடுற மாதிரி சம்பவம் நடந்துருச்சு. அவர் உள்ளே வர்றதுக்குள்ளே கதவை சாத்த போயிட்டாங்க, அவர் தடுமாறிட்டார், நல்ல வேளை விழலை, பிடிச்சிட்டாங்க. அந்த கதவை சாத்த போனவரை விரட்டி விரட்டி அடித்தார் நம்ம புஸ்ஸி ஆனந்த். இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் வசதி இருந்தது, காசு இருந்ததுனா தான் அங்கே பதவி கிடைக்குதுங்க. அது ஒரு வருத்தமான ஒரு பதிவு. அது யாரை கேட்டாலும் அதுதான் உண்மை சொல்லுவாங்க. விஜயனுடைய ரசிகன் இருக்கான் பார்த்தீங்களா, டெய்லி தினக்கூலியில் போய் வேலை பார்த்துட்டு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு அந்த காசில் போய் அவன் படம் வரும்போது டிக்கெட் வாங்கி பார்த்துட்டு சந்தோஷப்படுறான், தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி தளபதின்னு கத்துற அந்த ரசிகன் இருக்கான். அவன் தான் உண்மையான ரசிகன். அவனுக்கு எந்த இடத்துலையும் பதவி கிடைச்ச மாதிரி தெரியல. இப்போ பதவி அந்த மன்ற பதவிகள் இருக்கிற எல்லாரும் காசு இருந்ததுன்னா ஓகே. இன்னொரு விஷயம், இது எல்லாம் விஜயனுடைய சொந்த காசில் பண்ணுறாரானால் அதுலேயும் பெரிய சந்தேகம் இருக்குது, அதுவும் பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. கடந்த முறை வந்து விஜய் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் முட்டு கொடுப்பாங்க. முட்டு கொடுக்குற எல்லாருக்கும் அந்த கமெண்ட் அடிக்கிறவர்கள் சொல்கிற அந்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, டேய் கோல்டு காயின் பார்ட்டிடா அப்படின்னு பேசுவாங்கல்ல. இந்த கோல்டு காயின் தங்க காசுகளே வந்து ஸ்பான்சரில் வந்துச்சு, இவர் காசு இல்லை, அதுக்கு ஒரு ஸ்பான்சர் வந்தாங்க அப்படின்னு. ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னா, அட்லீஸ்ட் இந்த மூஞ்ச வச்சு தானே ஸ்பான்சரே கொடுக்குறாங்க. இவர் இல்லைன்னா யார் கொடுப்பாங்க? இவரை வச்சு தான் கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் ஸ்பான்சர் வாங்குற அளவுக்கு ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல இருக்காரு. அது இதுக்கு மட்டும் பத்தாது. இப்போ நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய போகிறோன்னா கிராமம் கிராமம் அவர் போயிருக்கணும் நியாயமாக. நிஜமாவே பாதிக்கப்பட்ட கிராமங்கள் நீங்கள் அப்போ போக முடியல பரவாயில்லைங்க, இப்போ போகலாம். எனக்கு தெரிஞ்சு பல கிராமங்களில் குடிசை வீடுகள் காணாம போயிடுச்சு, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அவங்க தான் உண்மையிலே வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவங்க. ஏதோ அரிசி பருப்பு கொடுத்துட்டோம், ஒரு விஷயம் பண்ணிட்டோம், அந்த நேரத்தில் அவங்க வந்தாங்க, செல்ஃபி எடுத்துக்கிட்டோம், அதாவது உதவியை வாங்காமல் போகிறாங்க, செல்ஃபி மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அவங்கள என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்களேன்.
தென் மாவட்ட மக்கள் உண்மையிலே அன்பானவர்கள், அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு நம்ம யாரும் சந்திக்க முடியாத உயரத்தில் இருக்க ஒரு நடிகர் நம்மளை தேடி வந்துட்டாரு, என்னடா உதவி, பெரிய உதவி இது, இல்லைன்னா நம்ம உழைச்சி சம்பாதிச்சிக்கலாம், அவரை நம்ம பார்த்துட்டோம்ல, பக்கத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்ல அப்படி. ஏன்னா அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனுன்னு ஒரு கலாச்சாரம் வந்த பிறகு, இந்த செல்ஃபி மோகம் வந்த பிறகு பசித்தாகத்தே மறந்துடுறாங்க. இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமாக தான் மாறிட்டு இருக்கு. விஜய் பயணம் பண்ணுற தூரம் ரொம்ப தூரம்ன்றதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டாருன்னா போகிற தூரத்தில் அவருக்கு நிறைய இடைச்சோர்கள் வரும். புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு நபரை நம்பி அவர் களத்தில் இறங்கி போகிற பயணம் இருக்குல்ல, நிச்சயமாக அவருக்கு அந்த பயணம் வந்து வெற்றி பயணமாக அமையுமானா பெரிய கேள்விக்குறிங்க. இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது, இன்னும் அனுபவசாலிகளோட சேர வேண்டியது இருக்குது. புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு இலக்கு இருக்குது. அந்த இலக்கு தமிழ்நாடு இல்லை, நல்லா புரிஞ்சுங்க, தமிழ்நாடு கிடையாது. அவர் இலக்கு பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அவர். ஏன்னா அங்கிருந்து வந்தவர் தான் அவர். முதல்ல இவரோட இணைஞ்சதே நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏதோ பயங்கரமாக அவர் தான் ரசிகர் மன்றத்தை காப்பாற்றிட்டாரு, வச்சுட்டாரு, வெட்டி முறிச்சிட்டாரு, இங்கே இருக்கிறத பிடுங்கி இங்கே நட்டாருன்றாங்க. ஒரு புண்ணாக்கம் கிடையாதுங்க. ஒரு உண்மை நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது வந்து பெரிய தப்பும் கிடையாது. விஜயனுடைய பல்வேறு இடங்களையும் பல்வேறு சொத்துக்களையும் பார்த்து கொள்வதற்காகவும் அதை வாங்கி கொடுக்கறதுக்காகவும் அதன் மூலமாக ஏற்பட்ட நட்பு தான் புஸ்ஸி ஆனந்த் உள்ளே வந்தது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது, உண்மையாக அதுதான். ஸோ இதை மேற்பார்வையாளராக வந்தவர் இன்றைக்கி ரசிகர் மன்றத்துக்கு தலைவராக மாறிட்டார். அவர் கை காட்டினா இவர் கை காட்டுறாரு, அவர் உட்காருனா உட்கார்றாரு, அவர் நில்லுனா நிற்கிறாருன்ற மாதிரி ஒரு கீ கொடுக்குற பொம்மை மாதிரி போனார்னு வச்சுங்களேன், அரசியலில் அது எடுபடாது. தானே சுயமாக சிந்திச்சு முடிவெடுக்கிற இடத்துல வந்தால் மட்டும்தான் அது சரியாக வரும். விஜய் பயணம் பண்ணுற தூரம் ரொம்ப தூரம் சொல்லியிருக்கோம்ல, இப்போவே என்னப்பா ஆரம்பிக்கும் போதே இப்படி கட்டையை போடுறீங்களேன்னு நினைக்காதீங்க. நம்ம எந்த கட்டையும் போடலைங்க, அவர் நல்லா வரணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா அவங்க அப்பா அவர் உருவாக்குனது அப்படி தான். எஸ்எஸ்சி அவர்களை நமக்கு நல்லா பர்சனலாக தெரியும், ரொம்ப நெருக்கமான ரொம்ப மரியாதைக்குரிய மனிதர். விஜயை உருவாக்கும் போதே அப்படித்தான் அவர் உருவாக்குனார். அவர் பிராட்டப்பே அப்படி தான். அவரை வந்து வீட்டிலேருந்து அவர் கிளம்புறாரு அப்படின்னு சொன்னால் இவர் கேட்பார், என்ன கேட்பார் தெரியுமா? எல்லாருக்கும் என்ன நினைப்பீங்க? அவருடைய செல்ல பேர் ஏதோ வச்சு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா அவருக்கு வந்து ஜோசப் விஜய், ஜோசப் கிளம்பிட்டாரா, விஜய் கிளம்பிட்டாரா அப்படிலாம் கேட்பாங்கன்னு நினைக்க. அதெல்லாம் கிடையாதுங்க. சிஎம் கிளம்பிட்டாரான்னு தான் கேட்பார். சிஎம்னா நீங்களே புரிஞ்சிக்க வேண்டியது தான் என்ன பேர். அதுக்கு 1000 சொல்லலாம், என்ன வேணாலும் டெஃபினேஷன் போட்டுக்கலாம். ஏன் அது என்ன வேணாலும் போட்டுக்கலாம்னா, இப்போ ஒரு படத்துக்கு பேர் கூட வச்சுக்கிறாங்க கோட்டுன்னு. நம்ம கோட்னா நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஆடுன்னு நம்ம நினைக்கிறோம், அவர் வேறு ஏதோ வச்சிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி அவர் சிஎம் கிளம்பிட்டாரான்னு தான் கேட்பார். அப்போ அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே தன் மகன் வந்து அந்த உயர்ந்த இடத்துல உட்காரணும்னு ஆசை இருக்குது, அதை நோக்கி தான் பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போயிட்டுருக்காரு. ஒரு காலகட்டத்தில் அப்படி உயர்ந்த இடத்துல உட்கார வைக்க ஆசைப்பட்ட அப்பாவே விலக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. விலகி தான் இருந்தாங்க. அதற்கும் கை நீட்டினது யாருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் சொன்னாங்க. புஸ்ஸி ஆனந்த் தான் அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னாங்க. இப்போ அவர் உடல்நலக்குறைவு பல்வேறு விஷயங்கள் மறுபடியும் அந்த சந்திப்புகள் திரும்ப நெருக்கம் வந்திருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
பார்ப்போம். ஏன்னா இன்னும் ஒரு 6-7 மாதத்தில் அடுத்த ஒரு பாராளுமன்ற தேர்தல், 6-7 மாதத்துக்குள்ளே இவங்க தயாராவாங்களன்னா நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட ஒரு 27 வருஷமாக 25 வருஷத்துக்கு மேலே நான் வந்து செய்தியாளராக இருக்கிறேன், அரசியலும் பார்த்துருக்கிறேன், சினிமாவும் பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே ஒரு அரசியல் கட்சி பதிவு பண்ணிட்டு உடனடியாக அந்த தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றி பெறுவதோ இல்லை மிகப்பெரிய வாக்கு வங்கியை உருவாக்குவதோ சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, என்ன பண்ண போகிறான்னு தெரியல, வெயிட் பண்ணலாம்.
ஆனால் விஜயோட அரசியல் பாதையில மாணவர்கள்கிட்ட வந்து அவர் ஆரம்பிச்சிருக்காரு.
ஆரம்பிச்சார். ஆமாம் ஆமாம் ஆமாம், மக்கள்கிட்ட போயிட்டார் நேரடியாக.
இப்போ வந்து மக்கள்கிட்ட நேரடியாகவே போயிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அவர் மாணவர்களை தேடி போன விஷயத்துலையும் ரொம்ப கிளவராக ஒரு விஷயம் பண்ணார். அப்போ ஒரு 13 மணி நேரம் நின்று எல்லாருக்கும் கொடுத்தாரு. அதை நம்மளே பார்த்தோம் நிறைய விஷயங்கள். அப்போ பேசும்போது சொன்னார், மாணவ சமுதாயம் தான் அடுத்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்க போகிறீங்க, நீங்கள் முதல் முறையாக வாக்கு போட போகிறீங்களே, இதுதான் மிக முக்கியம், முதல் முதல் வாக்காளர்கள் நீங்கள் தான் வந்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும், நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்லாம் அவர் வந்து பேசினார். இப்போ மக்கள்கிட்ட போயிருக்காரு. அதுவும் வந்து வரிசையாக அவர் போகிற பயணம் திட்டத்தில் வந்து இதெல்லாம் வந்து புதுசு. ஆனால் இந்த விஷயம் மட்டுமே அவர் அரசியல் வாழ்க்கையில் வந்து பெருசாக ஏதாவது சக்தி கொடுத்துருமா, பெருசாக வெளிச்சம் காட்டிடுமா, பெருசாக நடந்துருமா அப்படின்னா விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்ச வரையில் அவருடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அவர் போயிட்டு இருக்கிற பாதையை பார்த்துக்கிட்டு சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, தனியாக விஜய் அவர்கள் களம் கண்டால் தேர்தலில் அவர் யார்கிட்டையும் நிற்காம, இப்போ விஜயகாந்த் எடுத்தார்ல முதல்ல ஒரு முடிவு, மக்களோடும் தெய்வத்தோடும் கூட்டணி அப்படின்னு ஒரு காலத்தில் ஒரு சுலோகத்தை சொல்லிட்டு கிளம்பி வந்தார். தேசிய திராவிட முற்போக்கு கழகம்னு வந்தார். தேசியத்தையும் திராவிடத்தையும் கலக்கவே முடியாதுங்க, எண்ணெயும் தண்ணி மாதிரி ரெண்டுமே வச்சு சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அவருடைய கட்சியில் அது பேரை முன்னாடி வச்சுக்கிட்டு வந்தார். அப்போயே நிறைய விமர்சனங்கள் சந்திச்சுது. இப்போ அவருடைய பெரிய வளர்ச்சியும் பார்த்தோம், வீழ்ச்சியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி தான் இவர் விஜயை பொறுத்த வரைக்கும் தனியாக அவர் வந்து நின்று யாருக்கு கூட நான் வரமாட்டேன், திராவிட கட்சி எனக்கு தேவையில்லை, தேசிய கட்சி எனக்கு தேவையில்லை, விஜய் தனியாகவே நின்று 234 தொகுதியில் சமயத்தில் ஒரு படம், இப்போ நேற்று கூட அந்த படத்தை வந்து தேட்டரில் போட்டாங்க போல இருக்குது, இதில் சாரி டிவியில் பார்த்துருப்பீங்க, ஓட்டு போடுற விஷயம் வந்திருக்கும்ல, அதில் வந்து 234 தொகுதியிலுமே தனித்தனி நபர்களை தனித்தனி சின்னத்தில் ஜெயிக்க வச்சு அதுலேருந்து ஒரு முன்னாள் ஐஏஎஸை வந்து முதல்வராக்குவார். இதெல்லாம் நம்ம வந்து சினிமாவுக்கு ஒன்றா சாத்தியம்ங்க, நிஜத்தில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தனியாக களம் கண்டால் எங்கள் அண்ணன் சீமான், உங்களுக்கு எல்லாருக்கும் சீமானை தெரியும். எங்கள் அண்ணன் சீமான் வந்து ஒரு 10 வருஷமாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. சினிமாவில் வந்து அவர் 2-3 படம் தான் பண்ணார். அதில் கிடைச்ச பேர், அதில் கிடைச்ச பணம், அதில் கிடைச்ச புகழை விட இந்த 10 வருஷ அரசியல் வாழ்க்கையில் அவர் அடைந்த புகழும் பணமும் செல்வாக்கும் மிக மிக உயரம், பெரிய மலை. சினிமாவில் அவர் பார்த்தது சின்ன மடு, உங்களுக்கே புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ அது அந்த மாதிரி அந்த லட்சணம் தான் அவர் ஓட்டை பிரிப்பார். சீமான் வந்து ஓட்டை பிரிப்பார். அவருக்கு எந்த இடத்துல யார் ஜெயிக்கணுமோ மக்கள் இவரை ஜெயிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணுற இடத்துல இவர் களத்தில் குதிப்பார், வேறு ஏதோ ஒரு ஆதரவோடு குதிப்பார், அதை ஆட்டத்தை கலைச்சிருவார். இங்கே ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை ஓட்டு வாங்கிட்டு பாத்தியா நான் தான் தமிழ்நாட்டினுடைய 3வது கட்சி அப்படி இவ்வளோ ஓட்டு என்கிட்ட இருக்குன்னு. அரசியல் அதிகாரம் கிடைக்கலனாலும் கவலைப்பட மாட்டார். ஒரு அரசியல் அதிகாரம் கிடைத்து அவர்கள் சம்பாதிக்கிற பணத்தை விட, செல்வாக்கை விட இவர் வந்து எந்த விஷயத்திலும் கூட்டத்தை கலைச்சி ஆட்டத்தை கலைச்சி ஆட்டையை போடுற இடத்துல பெரிய தொகையும் பெரிய செல்வாக்கையும் பெற்று சீமான் கடந்த 10 ஆண்டுகளாக தன் வளர்ச்சியை மட்டுமே, தன் குடும்ப வளர்ச்சியை, தன்னுடைய வளர்ச்சியை மட்டுமே எடுத்துக்கிட்டு போறார் இல்லையா? இதே மாதிரி வளர்ச்சி தான் விஜய்க்கு வரும். கூட்டணியில் சேராமல் தனியாக நின்னா விஜய்க்கு ஒரு ஓட்டு விழும். அந்த ஓட்டு சீமான அளவுக்கு தனியாக இவருக்கு ஒரு ஓட்டு வங்கி, அது வெற்றி பெறுகிற அளவுக்கு இருக்காது. டெஃபினட்டாக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதே இவர் திராவிட கட்சியோடு ஏதோ ஒரு கட்சி, நான் இந்த கட்சியா அந்த கட்சியான்னு சொல்ல வரல, இல்லை ஒரு தேசிய கட்சி, தமிழ்நாட்டு அரசியலை முழுசாக புரிஞ்சுக்கிட்ட எல்லாருக்கும் தெரியும், தேசிய கட்சியோடு சேர்ற எல்லாரும் மண்ணை தான் கவ்வுவாங்க. திராவிட கட்சியோடு சேர்றவங்களுக்கு மட்டும்தான் அதிகாரங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விஜயகாந்துக்கும் அப்படி தான் அமைஞ்சுது. முதல் தேர்தலில் தனியாக நின்னார், ஒரு 100% ஜெயிச்சார். ரெண்டாவது தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தார், 29 இடத்துல ஜெயிச்சார். அதன் பிற்பாடு அவர் வந்து என்ன போட்டார், மக்கள் நல கூட்டணி தனியாக போனார், திராவிட கட்சிகள்லாம் இல்லாமல். என்ன நடந்துச்சு? மண்ணை தான் கவ்வுனாங்க. இதுதான் நடக்கும் விஜய்க்கும். விஜய் தனியாக களம் கண்டால் கிடைக்காது. திராவிட கட்சியோடு ஏதோ ஒரு திராவிட கட்சி, அவருக்கு எதை பிடிக்குமோ எனக்கு தெரியாது. ஏன்னா ஆரம்ப காலத்தில் அவங்க அப்பா எஸ்ஏசி வந்து திமுகவோடு கலைஞர் கருணாநிதியோடு மிக நெருக்கமான நட்பு வைத்திருந்தவர். அவர் படங்கள்லேயே பல விஷயங்களை ரொம்ப ஆணித்தரமாக வலியுறுத்தினவர். ரொம்ப நெருக்கமான நட்பு இருந்தது. அதுக்காக திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாருன்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எந்த திராவிட கட்சியோடு சேர்கிறாரோ அதன் மூலமாக அதிகாரத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அதிகாரம் எதுன்றதை மக்களாகி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பார்வையாளர்கள் தான் மக்கள், நீங்கள் தான் வாக்காளர்கள். நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா யாரும் தடுக்க முடியாது. ஸோ இதுதான் அவருடைய நிலைப்பாடு. அதனால் தனியாக வந்தார்னா டெஃபினட்டாக எங்கள் அண்ணன் சீமான் நம்பர் 1, நான் தான் நம்பர் 1 அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காருல, அந்த நம்பர் 1 இடத்த விஜய் பிடிச்சிருவார், எங்கள் அண்ணன் சீமான் இறங்கிடுவார். இது கலை யதார்த்தம். அதுக்காக எனக்கு வந்து விஜய்க்கு எதிராகவும் நான் சொல்லலை, சீமானுக்கு எதிராகவும் நான் சொல்லலை, இருக்கிற களத்தினுடைய நிலவரத்தை சொல்லியிருக்கேன். டைம் இருக்குல்ல, இன்னும் நிறைய உங்களை சந்திக்க போகிறேன், நிறைய பேச போகிறேன், நிறைய விஷயங்கள் நீங்களே பார்க்க போகிறீங்க. அப்போ நிறைய விஷயத்தை நம்ம பேசலாம்.